புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் வெற்றிலை பிரசன்ன ஜோதிடர் திரு முத்துக்குமார் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். கஜானம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்ப பலசார பக்ஷிதம் உமா சுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். எல்லாம் வல்ல என் குருநாதர், என் குலதெய்வம், என் தாய் தந்தையுடைய பொற்பாதங்களை வணங்கி கொண்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
இப்போது நம்ம ஜாதகத்தை வச்சு ப்ரெடிக்ஷன் பார்ப்போம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு, நான் பிறந்த நேரம் தெரியாதவங்களுக்கு பிரசன்னம் வந்து மிகப்பெரிய அளவில் உதவி பண்ணுது. நீங்கள் வந்து வெற்றிலை பிரசன்ன ஜோதிடராக இருக்கீங்க. நம்ம தொடர்ச்சியாக நம்ம நிகழ்ச்சிகளில் இதை பற்றின நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட இப்போ புதுதாக பார்க்கக்கூடிய நேர்களுக்காக சொல்லுங்கள் சார், உங்களுடைய ப்ரெடிக்ஷன் இந்த வெற்றிலையை வைத்து பார்க்கக்கூடிய பிரசன்னத்தை பற்றி சொல்லுங்கள்.
இப்போது நார்மலாக வந்து ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, எந்த டைமில் பிறந்தீங்க, அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் சொன்ன டைம் வந்துட்டு ஒன்றுங்க, நாங்கள் குறித்த டைம் அப்படிங்கிறலாம் ஒரு குழப்பங்கள் இருக்கிற இடத்துல வெற்றிலை வாங்கிட்டு வந்தால் போதும், அந்த கடவுள் கொடுக்குற லக்னம் அப்படிங்கிறது தான் அந்த பிரசன்னத்தோடைய மகிமையே. கடவுள் வந்து டிசைட் பண்ணி கொடுப்பார், இந்த லக்னம் இந்த ஹோரையில் தான் நீங்கள் போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு 8 மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தவங்க வந்து பிரசன்னம் பார்க்குறதுக்கு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு 9 மணிக்கு வந்து சேர்றாங்க போது அவங்களுடைய ஹோரைகள் மாறுது. ஒரு பிரசன்னம் பார்க்குறதுக்கு ஆருடமும் ஹோரையும் சகுன நிமித்தமும் ரொம்ப முக்கியம். அப்போது அவங்களுடைய அந்த நேரத்தை வந்து கணிச்சு வைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலம்தான். அந்த காலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் பிரசனமே போய் பார்க்க போகிறோம். அந்த காலமே டிசைட் பண்ணும் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒன்று. இப்போது ஜோதிடத்தை பற்றி ஒரு சின்னதாக சொல்லிடுறேன். இப்போ டிவிக்கு முன்னாடி ஒரு ரிமோட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுட்டு சேனலை மாற்றுறீங்க அப்படின்னா ரிமோட்லேருந்து லைட் எரிஞ்சு அதை மாற்றுறதுக்கோ இது பண்ணுறதுக்கெல்லாம் கிடையாது. உள்ளே வந்து ஒரு வேவ்ஸ் தான் அந்த டிவியையும் இதையும் கண்ட்ரோல் பண்ணுது. அதே போல் தான் பிரபஞ்சத்தில் இருக்கிற கிரகங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எண்ண அலைகளை கண்ட்ரோல் பண்ணுது. அதில் எடுக்கிற முடிவுகள் நல்லதாகவும் கெட்டதாகவும், கெட்ட கிரகங்கள் கொடுக்குற முடிவுகள் நல்லதாகவும் கெட்டதாகவும் இருக்கிறது தான் அந்த கூடுதல் குறைதலாக வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கை வந்து ஏற்றம் இறக்கமாக இருக்குது. அதை கரெக்டான முறையில் வந்து சொல்கிறது வந்து இந்த ஜாதகம் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒன்று எடுத்து நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க, ஒரு அற்புதமான கலையை. அந்த கலையில் எதுவுமே வேண்டாம், வெத்தலை வாங்கிட்டு வந்தால் போதும். வெத்தலையை வச்சு உங்களுடைய குலதெய்வம் என்ன கேள்வி கேட்க போகிறீங்க, அது எப்படி வந்துட்டு அடைய முடியும் அப்படிங்கிற எல்லா விதமும் சொல்கிறது இந்த வெற்றிலையை வச்சு பிரசனம் பார்க்குறது. இது கோயிலுக்கு பார்க்குற தேவ பிரசனம். அப்பேற்பட்ட பிரசனம் நம்ம குடும்பத்துக்கு பார்க்குறதுனால மிகப்பெரிய ஒரு அக்யூரேட்டான ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேரு?
ஹலோ,
வணக்கம் சார். வணக்கம்மா, உங்க பேரு?
என் பேர் விஜயா,
எந்த ஊர்ல இருந்துமா?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
15.
15. காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சார்.
முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய குலதெய்வம் மூலவர் பெண் தெய்வம், காவல் தெய்வமாக மதுரை வீரன் கருப்பணசாமி அப்படிங்கிற மாதிரி காவல் தெய்வம் உண்டு.
ம் ம்
முருகனையோ இல்லை பெருமாளையோ மலை மேலே இருக்கிற தெய்வங்களை இரண்டாவது சுற்று தெய்வமாக கும்பிட்டுட்டு வரணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டுமா.
ம்
உங்களுடைய குலதெய்வம் பேர் சொல்லுங்கள்.
ம் குலதெய்வம் வந்து பால்வண்ண சாமி, அதாவது சிவன் வந்து எங்களுடைய குலதெய்வம்.
ரைட்டுங்க. அந்த முருகனுடையது அப்படின்னு பார்க்குறது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய வீட்டில் முருகன் பேர் கொண்டவங்க யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, இல்லைன்னா விருச்சக ராசி, மேசராசி, மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க இருக்காங்க அப்படிங்கிற கணக்கு வருதுமா.
ஆ ம் ம்
முருகன் சம்மந்தப்படுதுமா. யாராச்சும் ஒருத்தவங்க இருக்காங்க?
நான் விருச்சிக ராசி. நான் தான் விருச்சிக ராசி.
ரைட்டுங்க ரைட்டுங்க. எதுக்குன்னா இப்போ தான் வந்து இன்ட்ரடியூசிங்கில் சொன்னேன், நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை நோட்டை வச்சு பார்க்குறதுக்கு பதிலாக வெற்றிலை வச்சு பார்க்கும்பொழுது இது வந்து அந்த சொன்ன நம்பர்லேயே வந்து அவங்க ராசியை கண்டுபிடிக்கிறோம்.
ம் ம் ம்
அப்போ ராசிங்கிறது இவங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குது, 40 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 40 வயசுக்கு முன்னாடி விருச்சகத்தில் சந்திரன் இருக்கிற அந்த நேரத்தை நம்ம இங்கே உட்காந்து கணிக்கிறோம்.
ம்
ஸோ இதுதான் இதோடைய ப்ளஸ் பாயிண்ட்.
ம் ம் ம்
ரைட். இப்போ நீங்கள் எதுக்காக பார்க்க வர்றீங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில், மன வாழ்க்கை, இந்த ரெண்டு விஷயத்தில் கேள்வி வருதுமோ?
ம்
உங்கள் கேள்வி என்னம்மா?
என் பையனுக்கு திருமணம் நடக்கலை, 40 வயசு ஆயிடுச்சு.
ரைட்டுங்க, அதுதான் சொல்லிடுறேம்மா.
அதனால் ம்
மன வாழ்க்கை அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது. மன வாழ்க்கையில் பொறுத்தவரையும் தடை தாமதங்கள் தான் இருக்குமா.
ம்
இதுக்கு முன்பாக கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 திருமணம், இல்லைன்னா அந்த பிரிவினைவாதம் இதெல்லாம் சந்திச்சிருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு.
ஆமாம். ம்
அடுத்து வரும் காலகட்டத்தில் இவங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா இவர் கன்னிசாமியாக இருந்து, அதாவது ஒரு பிரம்மச்சாரியாக இருந்து ஒரு முறை வந்து கோயிலுக்கு போயிட்டு வரதும், அதே போல் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு 6 மணி நேரம் அங்கே இருந்துட்டு வர சொல்லுங்கள்.
ம் ம்.
இனி 2026 மே மாதம் இவருக்கு கண்டிப்பாலுமே குரு பார்வை இருக்குமா, கண்டிப்பாக கல்யாணம் கூடி வரும். நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஆ சேலம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
லட்சுமி.
எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ சேலம்மா.
சரிம்மா, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
27ங்க. 7.
27. காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ சரி. வணக்கங்க ஐயா.
அம்மா, முதல் விஷயம் குலதெய்வத்தோடைய பிராப்தம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு பெருமாள், அதே போல் பெண் தெய்வம் மூலவராக இருந்து காவல் தெய்வம் வந்து ஐயனார், இந்த மாதிரி தெய்வங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள் உங்கள் கோயிலில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
எங்கள் குலதெய்வம் பேர் சௌடேஸ்வரி.
ரைட்டுங்கம்மா. அதில் இருக்கிற பெண் தெய்வங்கள், இன்னொரு பெண் தெய்வங்கள் இருக்கே.
இன்னொரு பெண் தெய்வம் நாங்கள் கும்பிடுறது வடிவாய்க்கால் காளியம்மன்.
சரிங்கம்மா. ரைட்டுங்கம்மா. காவல் தெய்வம் என்ன சாமிம்மா அதில்?
காவல் தெய்வம் முனியப்பா இருக்குங்க.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா குழந்தை சம்பந்தப்பட்ட கேள்வி. குழந்தைக்கு மங்களகரமான விஷயங்கள், தடை தாமதங்கள், அதுக்காக கேட்க வர்றீங்க.
ஆ
உங்கள் கேள்வி என்னம்மா?
அதான் அண்ணார் பையனுக்கு தான் கேட்குறேங்க. அவனை வேலைக்கே போக மாட்டேங்கிறான், உடம்பு வேறு கெட்டுக்கிட்டே இருக்குது.
ரைட்டுங்க. குழந்தைக்கு தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது அமைப்புகள் இருக்குது. அவருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்குதுமா. அவருடைய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம், மீனம், தனுசு, கடகம், சிம்மம், கன்னி இதில் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் என்ன ராசின்னு தெரியுமா?
மகர ராசிங்க.
அதுபோல் அப்போது என்னத்துக்காக சொல்கிறேன்னா, எடுத்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு இந்த தோசை இருக்குது, அந்த தோசை இருக்குது, ராகுக்கு இது இருக்குது அப்படியெல்லாம் சொல்லாமல் இவருக்கு ஏழரை சனின்னு ஒன்று நடந்தால் கூட அது இப்போ வந்து பிரசன்னத்தில் காமிக்கும். அப்போ அவர் மகர ராசி அப்படின்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி விட்டுருக்கணும்ல அப்படிம்பாங்க. வாக்கியப்படியும் திருக்கணிதப்படியும் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவுக்கு வராமல் இருக்கிறது இந்த ஏழரை சனியோட பிரச்சனை மட்டும்தான். அதனால் கண்டிப்பாலுமே ஒரு 3 மாதம் 6 மாதம் காலகட்டங்களுக்கு அப்புறம் தான் நடக்கும். தொடர்ந்து விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்லுங்கள். கண்டிப்பாக தொழிற்சானம் விருத்தி அடையும், நல்லதே நடக்குமா. நன்றி
நன்றி மழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
என் பேர் பாண்டியம்மாள் மேடம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
திருவில்லிபுத்தூர்லேருந்து சார்.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
1 சார்.
1. காத்திருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ம், சரிங்க சார்.
அம்மா. முதல் விஷயம் வந்து தெய்வத்தோடைய அனுகூலம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணுமா. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா?
ம். இல்லைங்க சார்.
சரிம்மா. உங்களுடைய வீட்டில் மிதுன ராசி, கன்னி ராசி, ஆயிலி நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி, இதில் யார் இருக்கா?
கடகராசி தான் நான் இருக்குது.
கடகராசி. ஓகே, புதன் ஆருடம் கடகத்தில் இருக்குது.
ம்.
ரைட்டு. அடுத்தது அந்த கடகத்தில் ஆயிலியம் நட்சத்திரம் நீங்கள் இல்லையா?
ஆமாம் சார்.
ரைட்டுங்க. எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கும் உங்களுடைய வீட்டிலையும் இந்த மாமன் மைத்துனர்கள் தோஷம் வந்து ஒன்று உண்டு. அதாவது கல்யாணம் ஆகி மாமன் வீட்டிலேயே வந்து குடியிருப்பாங்க, இல்லைன்னா வந்து மாமனார் வீட்டிலேயே செட்டில் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வம்சத்தில் உங்கள் வீட்டில் நடந்திருக்காமா?
இல்லைங்களே சார்.
சரிம்மா, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாமன் மைத்துன தோஷம் ஒன்று உண்டு. இதுக்காக நீங்கள் உங்கள் கேள்வியே கேட்காம நான் இந்த விஷயத்தை சொல்லிடுறேன். பெருமாள், சிவன், அடுத்தது வந்து பிரம்மா, இந்த 3 பேருமே இருக்கிற ஆலயங்கள். இல்லைன்னா சிவன் பெருமாள் இருக்கிற ஆலயங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு வாங்க. இது முதல் பாயிண்ட். உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெண் தெய்வம், காவல் தெய்வம், முருகன் இதெல்லாம் சம்மந்தப்படுது. உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
காளியம்மா.
பெண் தெய்வம், அதில் காவல் தெய்வம் முனீஸ்வரரா?
ஆமாங்க சார்.
ரைட்டுங்க. அடுத்தது கேள்வி வந்து எதை சார்ந்த கேள்வினா தொழில் சம்மந்தப்பட்ட கேள்வி. அடுத்தது இந்த காரியங்கள் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது தடைப்படாமல் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி. உங்கள் கேள்வி என்னம்மா?
எங்க பணத்தை வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்காங்க சார். நான் எங்கள் அக்கா அம்மாவை.
அதான் ஒரு விஷயங்கள். ரைட்டு. வருமான ஸ்தானம் அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்னு பார்க்கும்போது கோர்ட்டு வழக்கு பிரச்சனை இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்நியத்துக்கு கொடுத்துட்டீங்களா? அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டீங்களா?
இல்லை, எங்கள் அக்கா பொண்ணு.
அப்போ அக்கா பொண்ணுன்னு சொல்லி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வந்துடும், கவலைப்படாதீங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருடங்கள் தாமதமாகும். தொடர்ந்து பேசிட்டு பேச்சுவார்த்தைகள் பேசுங்க, நண்பர்களோட போய் சேர்ந்து கேட்க சொல்லுங்கள். கண்டிப்பாலுமே இன்னிலேருந்து ஒரு 6 மாதத்துக்குள்ளே ஒரு பார்ட் அமௌண்ட்டாச்சும் வரும். வர்றதுக்காக நீங்கள் கும்பிட வேண்டிய சாமி வந்து இப்போ ஒரு கொடுத்த பணம் வரல அப்படின்னா காளியம்மனோ கால பைரவரோ 2 பேர்த்த தெய்வங்களில் கும்பிட்டுக்கணும். எப்படின்னா கையில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு சாமியை வந்து ஒரு 11 முறை சுற்றி வந்து அவங்களுடைய சூளத்தில் குத்திட்டு வந்துடணும். இதனால் செய்கிறதுனால என்ன விஷயம்னா அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அவங்களுக்கு பணம் வந்து இவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து நியாயப்படி அவங்களுக்கு உங்களுடைய பணத்தை செட்டில் பண்ணிடுவாங்க. அதனால் தொடர்ந்து இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. செய்ய வேண்டிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. உங்களுக்கு எல்லாத்துக்கும் இது கிடையாது. 11ஆம் இடம் அப்படிங்கிற விஷயங்களை வச்சு தான் இதை சொல்லணும். வெள்ளிக்கிழமை இது மாதிரி செய்யுங்கம்மா, கண்டிப்பாக பணம் வந்துடும். நன்றிம்மா.
வணக்கம், உங்க பேரு? வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
நான் தேனியிலேருந்து.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
அமுதா.
சரி, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
7.
7. காத்துருங்க, நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான பதில் சார் சொல்லுவார்.
அம்மா வணக்கங்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
முதல் விஷயம், குலதெய்வத்தோடைய அனுகூலங்கள் எப்படி இருக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வங்கிறது காடு, வயக்காடு, நீரோடை, மலை இந்த மாதிரி இடத்துல உங்களுடைய குலதெய்வம் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டுமா. பெண் தெய்வங்கள் மூலவர், காவல் தெய்வங்கிறது சிவனுடைய அம்சம் பெற்ற காவல் தெய்வங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு.
ஆமாம்.
உங்கள் குலதெய்வம் பேர் சொல்லுங்கம்மா.
பாலாண்டி ஐயனார்.
ரைட்டுங்க. அந்த இருக்கிற இடம் வந்து எந்த மாதிரி? இப்போ ஐயனார் கூட பந்திக்குன்னா பூர்ணகலா புஷ்பகலா அப்படிங்கிற 2 தெய்வமுமே மூலவராக இருப்பாங்க.
ஆ ஆமாம் சார்.
ரைட்டுங்க. இந்த இருக்கிற இடம் மலை, பாறை, நீரோட, வயக்காடு இந்த மாதிரி இடத்துல இருக்கா?
வயக்காட்டில் தான் இருக்கு.
ரைட்டுமா. அடுத்தது இந்த கேள்வி வந்து எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட கேள்வி, குடும்ப தலைவர் சம்மந்தப்பட்ட கேள்வி, இல்லைன்னா ஆணை பற்றி பேசணும். அதாவது உங்களுக்கு தான் கேள்வி, ஆனால் சம்மந்தப்படுறது இந்த மாதிரி சம்மந்தப்படுது. சரிங்களா? உங்கள் கேள்வி என்னம்மா?
எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு ரொம்ப நாள்.
அதான் குடும்ப தலைவர் சம்மந்தப்பட்ட கேள்வி. உங்கள் மனசுக்குள்ளே உங்களை பற்றி கேட்கறதுக்காக நீங்கள் ஃபோன் எடுக்கலை, உங்கள் குடும்ப தலைவரை பற்றி பேசணுங்கிறதுக்காக எடுத்திருக்கீங்கிறது முதல் டிசைட் பண்ணுறோம். அவருடைய கேள்வி என்னம்மா?
அதான் அவர் இன்னி ஒரு ரொம்ப நாளாகவே வேலைக்கே போகல சார். இப்போ ஆ
இருங்க, நான் ஒன்று சொல்லிடுறேம்மா. இப்போ நீங்கள் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா, பிரிஞ்சு இருக்கிறீங்களா? பிரிஞ்சு இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டுமா?
இல்லை சார், ஒன்றா தான்.
ரைட்டுமா. ஏன்னா நடக்கிற திசா புத்திகள் இன்னிலிருந்து கடந்து வந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் கோவிச்சுக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லை வந்து அவர் ஏதாவது வந்து ஒரு விஷயத்துக்கு போகணுங்கிற அளவுக்கு நேரங்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எதுவும் வராமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரிவினைவாதம் சந்திக்க வேண்டிய அமைப்பு உண்டு. இதுக்கு வந்து விதிவிலக்கு ஒன்று இருக்குது. என்னன்னா நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. பூர்வீகத்தை விட்டு விலகி வந்து இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. நீங்கள் இருக்கிறது பூர்வீகமாக விலகி இருக்கீங்களா?
விலகி தான் இருக்குது.
ரைட்டுங்க. அடுத்த விஷயம், இப்போ அவருடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களெல்லாம் விட்டுட்டு வெளியூரோ வெளிநாடோன்னு தள்ளி போகும்பொழுது தான் தொழில் ஸ்தானம் நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலும் 2 மாதங்கள் ஆகும். குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து 2 மாதங்கள் அமாவாசை பௌர்ணமி இது போய் கும்பிட்டுட்டு வாங்கம்மா. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்காரருக்கு நல்ல தொழில் அமைஞ்சு நல்லது நடக்கும், கவலைப்படாதீங்க. நன்றிம்மா.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
வணக்கம், மோகன்குமார்,
வணக்கம் சார். மோகன்குமார் சார், எந்த ஊர்லேருந்து?
வெள்ளாளப்பட்டி.
என்ன சார்?
வெள்ளாளப்பட்டி.
வெள்ளாரப்பட்டி. ஓகே, 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
21.
காத்துருங்க சார், நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்வார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். தான்
முதல் விஷயம் வந்து உங்களுடைய குலதெய்வத்தோடைய அனுகூலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்களுக்கு குலதெய்வங்கிறது பெண் தெய்வம். அதில் சப்த கன்னிமார்னு சொல்கிற 1க்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள் இருக்கும். மலை மேலே இருக்கிற சாமியும் மலை சாமியும் கும்பிடணுங்கிற அமைப்பு உண்டு. உங்கள் குலதெய்வம் சொல்லுங்க.
அங்காள பரமேஸ்வரி.
பெண் தெய்வம் அதில் வந்து 1க்கும் மேற்பட்ட பெண் தெய்வங்கள் சப்த கன்னிமார்கள் உண்டா?
இல்லை, அங்காள பரமேஸ்வரி
இல்லை. நாகம் தெய்வம், நாக பாம்பு புத்து, இந்த மாதிரி 1க்கு மேற்பட்ட பெண் தெய்வம் உண்டு. உங்களுக்கு பெண் தெய்வம் 1க்கு மேற்பட்ட தெய்வம் இருக்குது. முனீஸ்வரர் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா காத்தவராயன், இந்த மாதிரி காவல் தெய்வத்துக்கு உண்டான அமைப்பு உண்டுங்க.
ஆ
ரைட்டுங்க. உங்கள் வீட்டில் சிம்ம ராசியில் யார் இருக்கா?
இல்லைங்க, ஒருத்தர் இல்லை.
சிம்ம ராசியில் ஒருத்தவங்க இருந்து அவங்களுக்கு அஷ்டம சனி நடக்கணுங்கிறது விதி. அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கணுங்கிறது அமைப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கேட்க வந்த கேள்வியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்மகனை பற்றி பேசணும், ஒரு சொந்த தொழிலை பற்றி பேசணும், கவர்மெண்ட்டை பற்றி பேசணும் அப்படிங்கிற அமைப்புகள் உண்டு. உங்கள் கேள்வி என்னங்க?
பேங்க்கில் வீடு ஒன்று வாங்கணும், அது கேஸ் நடந்துட்டுருக்கு, அது இன்னும் தீர்வாகலை.
அதான் கவர்மெண்ட்டு. என்ன பேங்க்குங்க அது? கவர்மெண்ட் பேங்க்கா ப்ரைவேட் பேங்க்கா?
இல்லை, கவர்மெண்ட் பேங்க்கு தள்ளிக்கிட்டே இருக்குது.
ரைட்டுங்க. கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது ஒன்று.
ஆர்டர் வருது.
மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு இருக்குங்க. நீங்கள் போய் ஜோசியரை போய் பாருங்கள். உங்கள் வீட்டில் சிம்ம ராசியில் ஒருத்தவங்களாச்சும் இருப்பாங்க.
இல்லைங்க, சிம்மா இல்லை.
இல்லை சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள்.
ஆ.
உங்களோட சிம்ம ராசியில் இருப்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் மேச ராசிக்கும் ஏழரை சனி, தனுசு ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இந்த கண்ட சனி இதெல்லாம் சம்மந்தப்படுது. இது மாதிரி ஏழரை சனியோட தாக்கம் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால சனியோட தாக்கங்களை வந்து குறையிறதுக்கு நீங்கள் வந்து தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, வீடுங்கிற ரெண்டாவது ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறனால கண்டிப்பாலுமே கோர்ட்டு வழக்கு பிரச்சனைகளை சந்தித்து ஒரு லென்த்தாக ஒரு 6 மந்த் இந்த மாதிரி இழுத்து இழுபறியாக கொண்டுட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். ஆனால் வீடு மனை உங்களுக்கு சொந்தமாகும், கவலைப்படாதீங்க. பழனி முருகனுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வரளி போட்டு நீங்கள் வந்து முருகன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்த கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரி விஷயங்களில் வெற்றி உங்களுக்கு தான் அப்படின்னு அமைப்பு இருக்குது. 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார் 11லேருந்து. அப்படிங்கும்போது வெற்றி உங்களுக்கு தான், கவலைப்படாதீங்க. நன்றிங்க.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், உங்க பேரு?
விஜய், 48 ஒரு நம்பர் சொல்லு.
அம்மா
48க்குள்ள ஒரு நம்பர்.
கட் பண்ணிடு,
அம்மா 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 அம்மா, நீங்க தாம்மா அந்த எண் சொல்லணும்.
8க்குள்ள. ஹலோ, என்ன மேடம்?
அம்மா இங்க நிகழ்ச்சியில பாருங்க.
கட் பண்ணிடு,
ஓ சரி மேடம்.
அம்மா உங்க பேர் சொல்லுங்க.
சொல்றா.
அம்மா அவர் சொல்லக்கூடாதும்மா.
கட் பண்ணிடு,
நீங்க இன்னொரு முறை நீங்க ட்ரை பண்ணுங்கம்மா. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
உங்க பேரு, எந்த ஊர்லேருந்து?
L Arumugam, Erode.
ஈரோட்லேருந்து பேசுறீங்க. உங்க பேரு?
ஆறுமுகம்.
ஆறுமுகம் சார். 48க்குள்ள ஒரு எண் சொல்லுங்க.
43.
என்ன சார், இன்னொரு வாட்டி தெளிவா சொல்லுங்க
சார் 43.
கட் பண்ணு.
சார். இன்னொரு ஒரு ட்ரை பண்ணுங்க சார். நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு?
ஹலோ,
உங்க பேரு சார், எந்த ஊர்லேருந்து?
கிருஷ்ணமூர்த்திமா,
சரி, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
பெஸ்ட் மாம்பழம்மா.
சரி சார், குழப்பிக்காம 48க்குள்ள டக்குன்னு ஒரு நம்பர் சொல்லுங்க.
23மா.
காத்துருங்க சார், நீங்க கேட்க போற கேள்வி அதற்கான தீர்வு சார் சொல்லுவார்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
முதல் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ போன நேயர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவங்களுக்கு தெரியல. இப்போ இதுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன் பாருங்கள்.
ம்.
உங்கள் வீட்டில் கம்பல்சரி சிம்மராசி, கன்னிராசி, தனுசு, கும்பம், மீனம், மேஷம் இதில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறது கணக்கு வருது. யாருங்க?
மேஷம் என்னுடைய மனைவி மேடம்.
ரைட்டுங்க. இப்போ உங்களுடைய கேள்வியே அவங்க சார்ந்த கேள்வி ஒன்று. ஒரு விஷயம் வந்து தடைப்பட்டுக்கிட்டு இருக்குது, தாமதப்பட்டுக்கிட்டு இருக்குது, அது எப்போ நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது ரெண்டு. அடுத்தது வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறது மூணு.
ஆமாம்.
சரிங்களா? இந்த மாதிரி தான் கேள்வி கேட்கணுங்கிறது விதிக்கப்பட்டிருக்கு. உங்கள் கேள்வி என்னங்க?
ம். இது பையனுக்கு தாங்க திருமணம் நடக்க முடியாம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு.
அப்போது அதான் தடை தாமதங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுடைய மனைவியோட விஷயம் எனக்கு ரொம்ப முக்கியம்.
ஆமாம். ம்.
உங்கள் மனைவியை கொண்டுட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தை வந்து ஒரு டைம் வந்து ஃபுல் செக்கப் பண்ணிக்கோங்க.
ஆ.
அவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த கோளாறுகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
ஆமாம்மா. அப்போ நிறைய உடம்பு முடியாம தான் அப்போ ஃபுல்லாக 2-3 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ரைட்டுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதனால் பிரச்சனைகள் வர்றதில்லை.
ஆ.
கத்தி வைக்க வேண்டிய அமைப்புகள் காமிக்கிறதுனால மெயின் விஷயம் அதை சொல்லிட்டேன். அடுத்தது உங்களுடைய குழந்தை விஷயத்தை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு நிச்சயிக்கப்பட்டு விருப்பப்பட்டு ஏதாவது ஒரு திருமணங்கள் கூடி வந்த விஷயங்கள் நடந்திருக்கணுமே, எதனால் அது கேன்சல் ஆச்சு?
ம். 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 இல்லைங்க, அதில் ஒன்றும் எதுவுமே நடக்கலைங்க.
மாமன் புள்ள அத்தை பிள்ளைன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க யாராச்சும் கொடுத்துருக்கோம் பொண்ணு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் 29 to 30 வயசுக்குள்ளே இவருக்கு ஒரு விஷயம் கூடி வந்திருக்குதுங்க. அதை இவர் உதாசீனப்படுத்தியிருக்காரு, இல்லைனா வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ.
அதை விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ 2026 மே மாதத்துக்கு அப்புறம் தான் இவருக்கு குரு பார்வை, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், கவலைப்படாதீங்க.
ஆ. ஆமாம்.
நன்றிங்க.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார் ஒரே ஒரு சின்ன விளக்கம். இப்போ ரெண்டு நேர்கள் பேசியிருந்தாங்க, அந்த எண் சொல்றதுலேயே வந்து குழப்பம், இன்னொருத்தவங்க கிட்ட கேட்குறாங்க, ஒரு சில இது வந்து கேட்கல. இது என்ன மாதிரியான அமைப்பு சார்?
இப்போது நான் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா?
ம்
என்ன காரணம்னா நம்மளுடைய மனசுக்குள்ளே உதயமாகி அந்த உதயமான விஷயங்கள்லேருந்து உருவாகிறது பேர் தான் லக்னம்.
ம்
அவங்க கூப்பிட்டு அந்த மாதிரி சொன்னால் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கலாம், இல்லைனா அந்த இதுக்கு உண்டான பற்றே இல்லாமல் இருக்கலாம்.
ம் கண்டிப்பாக.
மனசுக்குள்ள பிரசனம்னாவே உதயமாகுதுன்னு அர்த்தம்.
ம் ம்
அந்த உதயமாகிறதே அடுத்தவங்ககிட்டயோ இல்லை மாற்று கருத்தாக இருந்துச்சுன்னா அது கரெக்டாக வராது.
நிச்சயம். சரி, நிச்சயமா. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் நேரம் நல்ல நேரம்ல எங்கள் கூட இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. 48க்குள்ள ஒரு எண் மட்டும் சொல்ல சொல்லுங்க. அவங்க என்ன கேள்வி கேட்க போறாங்க அதுக்கான தீர்வையும் நீங்க வந்து ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி உங்களோட வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. ஆனால் ஃபோன் பண்ணி டைரெக்டாக பேசுகிறோம்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் சந்திக்கணும்னு நினச்சா மட்டும் வாங்க. மித்த நேரத்தில் ஃபோன் பண்ணி எல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் பண்ண கேட்க வேண்டாம். டிவியில் பேசுகிற மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு பகல் நேரத்தில் எப்போ வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை மட்டும் நேயர்கள் வந்து கொஞ்சம் பாதுகாத்து கரெக்டாக கொண்டு வருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக சந்திக்கணும் அப்படின்னா மட்டும் என்னை அணுகுங்கம்மா.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.